ஹாய் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் கண்ணூர் போன பார்ட் டூ விலாக் தாங்க இது. எங்கே போனோம் அப்படின்னா பர்ஷினிக்கடவு முத்தப்பன் கோவிலுங்க. இந்த கோவிலை பற்றி எங்களுக்கும் ஸ்டார்டிங்கில் தெரியாது. ஹோட்டலில் இருந்தவங்க சொன்னாங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு போங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு. என் பொண்ணோட ஃப்ரெண்டும் ஒரு பையன் இங்கே கேரளாவில் இருக்கான், அவனும் சொன்னான் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போ, ரொம்ப பாசிட்டிவான கோவில் இது அப்படின்னு. சரி அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு போனாங்க. முத்தப்பன் கோவில் கண்ணூர் டு மைசூர் அந்த வேலியே தாங்க இருக்குது. கோயிலுக்கு போனால் செம்ம ரஷ்ஷாக இருந்ததுங்க. உள்ளே போனால் கேரளா ஸ்டைல் கோவில் தான். சாமியை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா ஜன்னல் மாதிரி போட்டிருக்காங்க. கர்நாடகாவில் உடுப்பி கிருஷ்ணர் கோவில் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா, ஜன்னலுக்குள்ளே இருந்து தான் சாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கோவிலும் இருந்தது. ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தா எனக்கு ஒரே ஒரு விளக்கு மட்டும் தொங்கிட்டு இருக்க மாதிரி இருந்ததுங்க, வேறு எதுவுமே தெரியல. கீழே இந்த குட்டி குட்டி நாய் அந்த மாதிரியெல்லாம் ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. நானும் எட்டி எட்டி பார்த்தா எனக்கும் எதுவுமே தெரில. இவர்கிட்ட கேட்டேன், ஏங்க உங்களுக்கு சாமி தெரியுதா அப்படின்னா, அந்த விளக்குக்கு பின்னாடி பாரு செவுத்துல ஏதாவது தெரியும் அப்படிங்கிறாரு. எனக்கு சுத்தமாக வெளியில் வர வரைக்கும் தெரியலிங்க. சரி நமக்கு தான் சாமி தெரியல போல் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டேங்க. வெளியில் வந்து கடைங்களில் பார்த்தா ரெண்டு உருவம், பெருசாக ஒருத்தர் சின்னதாக ஒருத்தர். இந்த காந்தாரா படத்தில் வந்தது இல்லைங்களா, அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு ரெண்டு பேரும் இருக்காங்க. எல்லோரும் அதை வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு கதை இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு படித்தேங்க. அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. இந்த கோவிலினுடைய வரலாறினுடைய ஒரு சிறு பகுதி தாங்க நான் சொல்கிறது. எருவசி அப்படிங்கிற கிராமத்தைச் சேர்ந்த ஒரு மன்னன், அவன் பேர் வந்து அஞ்சரமனா அப்படிங்கிறது. அவனுடைய மனைவி வந்து பாடிக்குட்டி அப்படிங்கிறவங்க. இவங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தைங்கள் இல்லாமல் இருந்திருக்கு. ஒரு நாள் ஆற்றுக்கு போகும்பொழுது ஆற்றில் ஒரு பூ கூடை மிதந்து வந்திருக்கு. அந்த கூடையை எடுத்து பார்க்கும்பொழுது அதில் ஒரு ஆண் குழந்தை இருக்குது. சிவபெருமானே தங்களுக்கு குழந்தையாக வந்திருக்காரு அப்படின்னு நினச்சி ரொம்ப அன்பாக வளர்த்துறாங்க. ஆனால் அந்த குழந்தை சின்ன வயசுலேருந்தே ரொம்ப குறும்புக்காரனாக வளர்ந்துருக்கான். அவன் ஒரு உயர் வகுப்பை சார்ந்தவன் அப்படிங்கிறத பொருட்படுத்தாமல் காட்டுக்கு போகிறது, வேட்டையாடுறது, இறைச்சிகளை உண்பது அப்படின்னு எல்லாம் செஞ்சுருக்கான். இதனால் அவங்க அம்மாவுக்கு அவன் மேலே பெரிய கோபம். நம்ம ஒரு ராஜவம்சத்தை சார்ந்தவர்கள், இவன் இப்படி இருக்கானே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒரு நாள் ரொம்ப கடுமையாக கண்டிக்கிறாங்க. அப்போது அவன் நான் சிவனுடைய மறு உருவம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய முகத்தை காமிச்சிருக்கிறான். அதை பார்த்தப்புறம் தான் இந்த பையன்கிட்ட ஏதோ சக்தி இருக்குது அப்படின்னு அவங்க அம்மா அவனை வழிபடுறாங்க. அவன் அதுக்கும் மேலே அந்த இடத்துல இருக்க விருப்பப்படலை. நிறைய கிராமங்களை தாண்டி போய்கிட்டே இருக்கிறான். அப்படி போகும் பொழுது குன்னத்தூர் பாடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறாரு. அங்கே சாந்தன் அப்படிங்கிற ஒரு பழங்குடியினரை சார்ந்த ஒருவன் பனை மரத்துலேருந்து தினமும் கல் இறக்குறான். இதை இவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவன் இறக்கிட்டு போன அப்புறமா இவர் போய் அந்த கல்லெல்லாம் குடிச்சிட்டு இறங்கி வந்துடுறாரு. அவனுக்கு பெரிய சந்தேகம் வருது, நம்ம இறக்கும் பொழுது பானையில் கல் நிறைய இருக்கே, நம்ம சாயந்தரம் வந்து பார்க்கும் பொழுது கம்மியாயிடுது, அது எப்படி அப்படின்னு அவன் கவனிக்கும் பொழுது தான் இவர் கல் குடிக்கிறத அவன் பார்க்குறான். கோபம் வந்து கீழேருந்து அம்பை எய்யறான். அந்த அம்பு எய்த அடுத்த கணமே அவன் அதே இடத்துலயே கல்லாக மாறிடுறான். இரவு நெடுநேரமாயும் தன்னுடைய கணவன் வரலையே அப்படின்னு அவனுடைய மனைவி அவனை தேடிட்டு வரா. அந்த இடத்துல ஒரு கல் மட்டும்தான் இருக்குது. சுற்றி முற்றி தேடுறா, யாருமே இல்லை. பனை மரத்தில் ஒரு வயதானவர் இருக்கார். அவரை பார்த்த உடனே, முத்தப்பா தயவு செஞ்சு கீழே இறங்கி வா, என்னுடைய கணவரை காப்பாற்று அப்படின்னு சொல்கிறா.
மலையாளத்தில் முத்தப்பன் அப்படின்னா வயதானவர் அப்படின்னு அர்த்தம். அந்த கல்லுக்கு மீண்டும் அவர் உருவம் கொடுக்குறாரு. அவர்கள் இருவரும் அவரை வணங்கி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு முத்தப்பனுக்கு அங்கே ஒரு கோவில் கட்டுறாங்க. இதுதான் முத்தப்பனுடைய முதல் கோவில். சாந்தனும் அவனுடைய மனைவியும் முத்தப்பனுக்கு ரொம்ப பிடிச்ச கல், மீன், கருவாடு, இறைச்சி அப்படின்னு வச்சு அந்த கோவிலில் வழிபடுறாங்க. இந்த நிலையில் குன்னத்தூர் பாடியிலேருந்து வேறு இடத்துக்கு போகணும் அப்படின்னு முத்தப்பன் முடிவு செய்து அங்கேருந்து ஒரு அம்பை எய்யறார். அந்த அம்பு பர்சனிக்கடவு அப்படிங்கிற இந்த இடத்துல வந்து விழுதுங்க. இங்கேயும் ஒரு ஆலயம் கட்டுறாங்க. இந்த மாதிரி கேரளாவில் முத்தப்பன் கோவில் முந்நூறுக்கும் மேலே இருக்குது அப்படிங்கிறாங்கங்க. எல்லாத்துக்கும் முதன்மையான கோவில் இந்த பர்ஷினிக்கடவு முத்தப்பன் கோவில் தான். இப்போ நம்ம ஐயப்பன் கோவில் எல்லா ஊரில் இருந்தாலும் சபரிமலைக்கு போகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இந்த கோவில் தான் முத்தப்பன் கோவிலில் முதன்மையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் தினமும் திருவப்பன் வெள்ளாட்டம் அப்படிங்கிற ரெண்டு பேருடைய மாந்திரீக நடனம் நடைபெறுங்க. இங்கு வந்து சிவபெருமானே காட்சி அளிக்கிறார் அப்படின்னு நம்பப்படுது. இங்கே ஆடக்கூடிய நடனத்துக்கு பேர் தெய்யம் அப்படிங்கிறதுங்க. செண்டமேளம் முழங்க இந்த நடனம் ஆடப்படுதுங்க. இது வந்து கோவிலில் தினமும் காலை மாலை இரண்டு வேளையுமே நடைபெறுமாம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த தெய்யம் நடனத்தை பார்க்க மக்கள் நிறைய கோவிலுக்கு போவாங்க. அது வந்து ஒரு சீசனுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த கோவிலில் வருடம் முழுவதுமே காலை மாலை இது நடைபெறுமாம். இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, கோயிலுடைய என்ட்ரன்ஸ்லேயே ரெண்டு நாய்களுடைய உருவம் வச்சுருக்காங்கங்க. முத்தப்பன் ஆரம்ப காலத்துலேருந்து ஒவ்வொரு கோவிலாக போகும் பொழுதும் இந்த நாய் அவர் கூடவே வந்து தான். அதனால் ரெண்டு சைடும் நாய் சிலை வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்குள்ளேயும் நிறைய நாய்கள் இருக்குங்க. நீங்கள் வீட்டில் வளர்த்துற நாயையும் இந்த கோவிலுக்குள்ளே கொண்டு வரலாம். இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி தேங்காய், மீன், கல், வெற்றிலைப்பாக்கு, பச்சை பயிறு எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு வணங்குறாங்கங்க. இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இங்கே போட்டிங் இருக்குங்க. கோயிலுடைய என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் போயிட்டு கால்லாம் கழுவிட்டு சாமியை பார்க்க போவீங்க. அங்கே போட்டிங் இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா. நாங்கள் போனப்போ ஒரு டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதனால் நாங்கள் போகல. நீங்கள் போட்டிங்கில் போனீங்கன்னா அங்கேருந்தே கோயிலுடைய ஃபுல் வியூ உங்களுக்கு ரொம்ப அழகாக தெரியும். கோயிலை சுற்றியே நிறைய வந்து வியூ அழகாக இருக்குங்க. நீங்கள் அங்கே தங்கணும்னு நினச்சிங்கன்னா நிறைய ரூம்ஸு, காட்டேஜு அந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலையும் கிடைக்கிது. இந்த தெய்யம் டான்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலை மாலை ஏதாவது ஒரு வேலையை அங்கேயே இருந்துட்டு பார்த்துட்டு வரலாங்க. ரொம்ப ஒரு அழகான கோவில். நிறைய பாசிட்டிவ் வைப் அந்த கோவிலில் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ கண்ணூர் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய இடத்துல இந்த கோவிலும் இருக்குங்க, பர்ஷினிக்கடவு முத்தப்பன் கோவில். இன்னும் கூட கண்ணூரில் பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குங்க. ஒரு மியூசியம் இருக்குன்னாங்க. நம்ம ஒரு டிரைவிங் பீச் போனோம் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பிரிட்ஜு ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேருந்து மேலேருந்து வியூ பார்க்கலாம் அப்படின்னாங்க. ரெண்டு நாள் போனால் அது எல்லாமே போயிருக்கலாங்க. ஒரு நாளுங்கிறதுனால எங்களுக்கு டைம் பத்தலை. ஸோ ரெண்டு நாள் பிளான் போட்டு கண்ணூர் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு ஊருங்க. எப்போ போனால் கிளைமேட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா வெயிலாக இருந்தால் நம்மளால் எங்கேயுமே சுற்ற முடியாது. ஸோ அவ்வளோதாங்க இந்த கண்ணூர் விலாக். இதோட நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.